நம்ம சூப்பர் சிங்கர் Season ten பொறுத்த வரைக்கும் இது முதல்ல இருபத்தைந்து போட்டியாளர்களோட ஆரம்பிச்சு இப்ப பதிமூணு போட்டியாளர்களுக்கு வந்திருக்கு. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இதுல மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் யாருன்னு பார்க்கும்போது அவருக்கு கம்மி வயசா இருந்தாலும் தன்னுடைய சின்ன வயசுலயே இசை மற்றும் பாடல்ல ஏதாவது சாதிக்கணும், தன்னுடைய அப்பாவுடைய லட்சியத்தை அடையணுன்றதுக்காக படிக்கும் போதே சூப்பர் Singer ஆடிஷன்ல செலக்ட் ஆகி இப்ப நடக்கிற ஒவ்வொரு காம்படிட்டிவ் ரவுண்ட்லயும் தன்னுடைய இனிமையான குரல்னால ரொம்பவே கஷ்டமான பாடல் எடுத்து அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான ஏழை பாடகர் தான் John Jerome. அப்படி இருக்க இந்த வாரம் நம்ம சூப்பர் Singerல நடக்கிற GETUP ROUNDல அவர் எந்த கெட்டப்ல வராரு, எந்த பாடலை பாட போறாருன்றதை தெரிஞ்சுக்க மக்கள் எல்லாருமே ரொம்பவே ஆர்வத்தோட காத்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில அதை பத்தி ஒரு அப்டேட் இப்ப வெளியாயிருக்கு. நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் நடக்கிற GETUP ROUNDல இதுல உலகநாயகன் கமலஹாசன் அவரை கொண்டாடுற வகையில இதுல இருக்க பெரும்பாலான போட்டியாளர்கள் நம்ம கமலஹாசனுடைய பாடல்களை தான் எடுத்து பாடி அசத்திருக்காங்க. இதற்கு நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர்ஸ் மற்ற சீசன் போட்டியாளர்களும் வந்து நம்ம Super Singer Season ten போட்டியாளர்களோட செம்ம சூப்பரா பாடி தெரிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில இந்த சீசன்ல மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க நம்ம John Jerome அவர்கள் கமலஹாசனுடைய மெகா ஹிட் படமான அபூர்வ சகோதரர்கள் படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில கமலஹாசன் அவர்கள் பாடிய ராஜா கைய வச்சான்ற பாடலை எடுத்து அவர் எந்த கெட்டப்ல வருவாரோ அதே கெட்டப்ல வந்து அந்த பாடலை செம்ம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெரிக்க விட்டுருக்காரு. இதை பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் எல்லாருமே அவரை ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா Anuradha Sriram, Sujatha Mohan மற்றும் பாடகர் Mano அவர்கள் சொல்லும் போது, உங்களுடைய குரல்ல எந்த ஒரு பாடலை கேட்டாலும் அந்த பாடல் ரொம்ப வித்தியாசமாகவும் கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையாகவும் இருக்கு. உங்களுடைய குரலை பொறுத்த வரைக்கும் அது கடவுள் கொடுத்த வரம், எந்த ஒரு பாடலுக்குமே அற்புதமா ஒத்து போகுதுன்னு சொல்லி நம்ம John Jerome அவர்களை பாராட்டி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் தன்னுடைய இனிமையான குரல்னால அற்புதமான பாடல்களை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்தி மக்களை பெரிய லெவலில் கவர்ந்திருக்க John Jerome பத்தியும் அவருடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவர் இந்த வாரம் நடக்கிற GETUP ROUNDல ஒரு மெகா ஹிட்டான பாடலை எடுத்து அது அரங்கத்துல இருக்கிற எல்லாருமே பாராட்டுற அளவுக்கு கொடுத்த அசத்தலான பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singerஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.